இந்த நுரையீரலை பாதுகாப்பாக வைப்பது எப்படி என்பதை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். அது பாதுகாப்பாக எப்படி வைக்கணுன்றதுக்கு முன்னாடி எந்தெந்த நுரையீரல் நோய்கள் ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா நோய். உங்களுக்கு ஆஸ்துமா நோய்னா பிறப்பிலிருந்தே வரும். தும்மல், ஜலதோஷம், மூக்கடைப்பு, அது கூடவே வந்து இருமல், சளி, மூச்சு வாங்குறது குழந்தைகிட்ட நிறையா இருக்கும். எந்த வயதிலும் வரலாம். இதுதான் ஆஸ்துமா. ஆஸ்துமாக்கு வீசிங் என்ற ஒரு சப்தம் வரும். அது விசில் அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும், ஒரு பூனை கத்துற மாதிரி. இதுதான் ஆஸ்துமா. அடுத்ததாக இரண்டாவதாக சிஓபிடி. சிஓபிடியோட எக்ஸ்பேன்ஷன் என்னன்னா கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி disease, அதாவது நீண்ட நாட்களாக நுரையீரலில் அடைப்பு ஏற்படும் ஒரு நோய். அது மூச்சு குழாயில், நமக்குள்ளே இருக்கிற மூச்சு குழாய்க்குள்ள ஒரு அடைப்பு, இப்படி இருக்க வேண்டிய மூச்சு குழாய் சின்னதாகுது. அந்த மூச்சு குழாய் சின்னதாகிறதுக்கு மெயின் காரணம் சிகரெட் பிடிப்பது. இதுதான் மெயின் ரீசன். சிஓபிடி அறிகுறினா மூச்சு திணறல், நடக்கும்பொழுது மூச்சு திணறல், இருமல், சளி. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சிகரெட் பிடிப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். Lung cancer. Cigarette பிடிப்பவர்கள் 20 தடவை 20 மடங்கு அதிகமாக அவங்களுக்கு சான்ஸ் இருக்குது லங் கேன்சர் வர்றதுக்கு. ஸோ லங் கேன்சர் வந்துச்சுன்னா அதனோட அறிகுறிகள் இருமல், சளி, ரத்தம் இருமல் கக்கிறது, எடை குறைதல், பசியின்மை, இதெல்லாம் வந்து ஜுரம், இதெல்லாம் வந்து லங் கேன்சருக்கு வரும். இப்போ இந்த லங் disease நீங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அது எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது? அது எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுனா வருமுன் காப்பது. பேசிக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா சுற்றுப்புற சூழல் மாசு ஏற்படுதல், பொல்யூஷன். இந்த பொல்யூஷனை ப்ரிவென்ட் பண்ணணும்னா மாஸ்க் வேர் பண்ணிக்கணும். இல்லாட்டி அந்த இடத்துல நீங்கள் போகக்கூடாது. இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடாது. முக்கியமாக ஆஸ்மா இருந்துச்சுன்னா சிகரெட் பிடிக்கக்கூடாது. அப்படி அந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா ஆர்டினரி மாஸ்க் போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாது, N95 போட்டாலும் முடியாது. நீங்கள் ஒரு ஆக்குபேஷனல் லங் தெரபிஸ்ட் கிட்ட போய் ஸ்பெஷல் மாஸ்க்ஸ் வேர் பண்ணி அங்கே நீங்கள் வேலை செய்யணும். அப்போது நீங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்தோடனே ப்ரீதிங் எக்ஸசைசஸ், மூச்சு பயிற்சி அப்படின்னு சில மூச்சு பயிற்சிகள் நீங்கள் கற்றுக்கலாம். யோகா டீச்சர்கிட்ட போய் பிராணாயாமா இல்லாட்டி ப்ரீதிங் எக்ஸசைசஸ் கற்றுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணி யோகா பண்ணினீங்கன்னா இந்த நுரையீரலை நீங்கள் நல்லா வச்சுக்கலாம். டீப் ப்ரீதிங், இப்போ உதாரணமாக ஒரு நிமிஷத்தில் 10லேருந்து 15 தான் மூச்சு எடுக்கணும் நம்ம. இது வந்து 500 ml தான் மூச்சு, அரை லிட்டர் தான் மூச்சு எடுக்கிறோம். நம்ம லங் கெப்பாசிட்டி வந்து கிட்டத்தட்ட 5 லிட்டர்ஸ் இருக்குது. அதில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 2 to 3 litres எடுக்க முடியும். அது ஒரு நாளில் ஒரு தடவை கூட நம்ம எடுக்கிறது இல்லை. ஸோ அட்லீஸ்ட் மார்னிங் இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது இங்கே பாருங்க அப்படின்ற எக்ஸசைஸை நீங்கள் பண்ணீங்கன்னா lungs வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு வயது ஆக ஆக முதிர்ச்சி இருந்தால் கூட அந்த lungs வந்து யங்காகவே யூத்ஃபுல்லாக இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலாம்னா வேக்சின்ஸ் போட்டுக்கிறலாம். இயர்லி இப்போ வந்து ஃப்ளூ வேக்சின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் மாதத்தில் ஃப்ளூ வேக்சின் வந்துடும். இங்கே நம்ம ஹெமிஸ்பியருக்கு, சதர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து ஃபெப்ரவரிக்கு வரும். ஸோ இந்த நேரத்தில் ஃப்ளூ ஷாட்ஸ் போட்டுக்கிறேங்க. கோவிட் மாதிரி பேண்டமிக் வந்துச்சுன்னா அந்த ஷாட்ஸை போட்டுக்கிறேங்க. So flu shots every year is a must. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் நுரையீரல் நீங்கள் ஹெல்த்தியாக வச்சுக்கிற முடியும்.